அதிமுகவுடன் கூட்டணி வைக்கும் நடிகர் Vijay மகிழ்ச்சியில் அதிமுகவினர், அதிர்ச்சியில் திமுக தரப்பு. இந்த மாதிரி தினம் தினம் வெளியாகக்கூடிய அதிமுக சம்பந்தமான அனைத்து விதமான அரசியல் தகவலையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே மாபெரும், அதாவது மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைப்பார் edapadi பழனிசாமி அப்படிங்கிற நம்பிக்கை இன்றளவுமே அதிமுக தொண்டர்கள் மத்தியிலே இருந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மாபெரும் கூட்டணி அப்படின்னு சொன்னார். கூட்டணி அமைக்க முடியாத ஒரு சூழல் என்பது ஏற்பட்டது. அங்கு நிறைய கட்சிகள் பார்த்தீங்கன்னா கூட்டணி என்பது பேச்சுவார்த்தை பேசப்பட்டு முடிவு வரக்கூடிய அந்த சூழலிலுமே பாஜகவின் பின்னால் போனார்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கு. அப்படி போனவர்கள் வெற்றி அடைந்தார்களா அப்படின்னு பார்த்தா அவர்களும் தோல்வியைத்தான் தழுவியிருந்தார்கள். பேசாமல் அதிமுகவில் இருந்தால் ஒன்று ரெண்டு சீட்டாவது எம்பி பதவியாவது கிடைத்திருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழலில் சமீபத்தில் Vijay அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துடைய கொடியையும் அதே போல பாடலையும் அறிமுகப்படுத்தியிருந்தார். அது பல்வேறு விதமான விமர்சனங்களையும் ஏற்படுத்தியிருந்தது. அதை பொறுத்து தான் தற்போது edapadi பழனிசாமி பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த சம் அந்த பேட்டியிலே அதிமுக பிளஸ் தமிழக வெற்றி கழகம் இரண்டும் இணைய போகிறதா, கூட்டணி வைக்கப் போகிறீர்களா அப்படிங்கிற கேள்விக்கு edapadi பழனிசாமி ஒரு பதிலளித்திருக்கிறார். அது என்ன பதில் அப்படின்னு பார்த்தோம்னா, சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய edapadi பழனிசாமி அவர்கள் திமுகவும் பாஜகவும் மறைமுகமாக உறவு வைத்துள்ளதை நடிகர் ரஜினிகாந்த் வெளிப்படையாக பேசியுள்ளார். பத்தாண்டுகளில் பாஜக ஒரு திட்டத்தையும் கொண்டு வரவில்லை, கடன் சுமைதான் அதிகரித்துள்ளது, பொய்களை மட்டுமே பேசுவோர்தான் தமிழக பாஜக தலைவர்களாக இருக்கிறார்கள். அதிமுக ஆட்சி ஊழல் ஆட்சி என கூறும் அண்ணாமலைக்கு அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்தபோது தெரியவில்லையா? மத்திய அரசு நாணயம் விட்டால்தான் எம்ஜிஆருக்கே புகழ் கிடைத்தது என அண்ணாமலை பேசுவது தவறு. அண்ணாமலை பிறப்பதற்கு முன்பே ஆட்சி நடத்தியவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் குறித்து அண்ணாமலை வரலாறு தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார். பாஜகவின் தற்போதைய தலைவர் பிறக்கும் முன்னதாகவே எம்ஜிஆர் முதலமைச்சராகிவிட்டார். கட்சியின் அடையாளத்தை வைத்து மத்தியில் ஆள்பவர்கள் எங்களின் தலைவர்களுக்கு புகழ் சேர்க்க அவசியம் என்பது கிடையவே கிடையாது. கூட்டணியில் மாநிலங்களவையில் பல மசோதாக்களை நிறைவேற்றிய தேவை இருக்கும்போது அதிமுக நல்ல கட்சியாக தெரிந்தது. கூட்டணி முறிந்த பிறகு கெட்ட கட்சியாக தெரிந்து கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்துடைய பாடல் அதிமுக தலைவர்களை பயன்படுத்தி இருப்பது பெருமையாக உள்ளது. அதிமுக தலைவர்களை குறிப்பிட்டால்தான் கட்சி தொடங்க முடியும் என்பதை அனைவரும் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணி குறித்து தேர்தல் நேரத்திலே முடிவெடுக்கப்படும் அப்படிங்கிற தகவலை பார்த்தீங்கன்னா edapadi பழனிசாமி சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்ப அதிமுகவை சம்பந்தப்படுத்தி நமது Vijay அவர்கள் பாடலை வெளியிட்டதற்கும் அதிமுக கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்த போதிலுமே அதற்கு edapadi பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது தேர்தல் நேரத்திலே தான் தெரிய வரும் அப்படிங்கிற தகவலையும் ஒரே அடியாக சொல்லி முடித்து விட்டார் அப்படின்னு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.